Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நேற்றைய தினம் மகளிர் சுய உதவிக்குழு கடன்கள் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த தள்ளுபடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த குழுக்களுக்கு இந்த கடன் வந்து தள்ளுபடி பொருந்தும், யார் யாரெல்லாம் வந்து இதுக்கு தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் மத்திய கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் பெரும் பல நோக்கு கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் சுய உதவிக்குழுக்களுக்கு கடன்கள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேங்க்குக்கு கீழே வந்து நீங்கள் மகளிர் குழுக்களுக்கு நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன்கள் வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றுள்ளபடி கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு வழங்கப்பட்ட கடன்களின் நிலுவைத் தொகையானது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது கோடியாக உள்ளது என்றும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு கடன்களில் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைய தேதியில் நிலுவையில் இருந்த கடன் தொகை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதன் மூலமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறநூற்றி பதினேழு மகளிர் சுய உதவிக்குழுக்களை சார்ந்த பதினைந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஒன்பது மகளிர்கள் வந்து இதன் மூலயமா வந்து பயன்பெறுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் வந்து தகுதி உடையவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கூட்டுறவு நிறுவனங்களில் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு கடன்கள் மட்டுமே வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது மேற்கண்ட இந்த கூட்டுறவு வங்கிகளை சார்ந்த கடன்களுக்கு மட்டும்தான் வந்து தள்ளுபடி செய்யப்படும். முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நிலுவையில் இருந்த மகளிர் சுய உதவிக்குழு கடன்களுக்கான அசல் வட்டி மட்டுமே முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட குடும்ப அட்டை மற்றும் ஆதார் விவரங்களை சரியாக அளித்தவர்கள் மட்டுமே தள்ளுபடி செய்ய தகுதி உடையவர்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஆதார் அட்டை அந்த ரேஷன் கார்டு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்துருக்கணும். போலி மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு வழங்கப்பட்ட கடன், ஆதார் எண், பேன் கார்டு, கேஒய்சி விவரங்கள், குடும்ப அட்டை தரவுகள் அளிக்காத மற்றும் தரவுகள் சரியில்லாத கடன்களுக்கு இது பொருந்தாது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதாவது ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பங்குத்தொகை செலுத்தி இருந்து கடன் தள்ளுபடி செய்யும் பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் பங்குத்தொகை திரும்ப வழங்கக்கூடாது அல்லது சரிக்கட்டல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது நீங்கள் கடனை வந்து திரும்ப செலுத்திருப்பீங்க, செலுத்திட்ட பிறகு வந்து இந்த த தள்ளுபடி வந்து கிடைச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பங்குத்தொகை வந்து கட்டாத மகளிருக்கு மட்டும்தான் வந்து இந்த கடன் வந்து தள்ளுபடி செய்ய பொருந்தும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் அதன் பிறகு வழங்கப்பட்ட சுய உதவி குழுக்களுக்கான கடன்கள் தகுதி பெறாத இனங்களாக கருதப்படும். அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் வந்து நீங்கள் நிலுவையில் இருந்த கடன்கள் மட்டும்தான் வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வாங்கிய கடன்கள் எதுவுமே வந்து இதில் பொருந்தாது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஆதார் அட்டையில் தமிழ்நாடு முகவரி இல்லாமல் பிற மாநில முகவரி கொண்ட ஆதார் அட்டைகள் இருப்பின் அவர்களுக்கு தள்ளுபடி கிடையாது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தள்ளுபடி கோரும் உறுப்பினர்களில் எவரேனும் எந்த பொருட்களும் வேண்டாத குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது அரிசி அட்டை இல்லாமல் சர்க்கரை அட்டை யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த தள்ளுபடி பொருந்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள விட்டுட்டு மற்றவங்களுக்குலாம் வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் மேலும் உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்ததுன்னா அதை கமெண்ட் மூலயமா வந்து தெரிவிங்க. அவங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து இந்த உடனே வந்து தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.